thamizhaga vetri kazhagam நிர்வாகிகளுக்கு vijay ஒரு உத்தரவிட்டிருக்கிறார். அது குறித்து பார்க்கலாம். ஏற்கனவே vijay ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி உள்ளிட்டவைகளினுடைய ஊழல் பட்டியலை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இப்போ 2026 தேர்தலுக்குள்ள ஒரு முக்கிய இலக்கை நிர்ணயித்திருக்கிறார் vijay. மேலும் தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை thamizhaga vetri kazhagam தலைவர் vijay உன்னிப்பாக கவனித்து வருகிறாராம். இதற்கான சில முக்கியமான உத்தரவுகளை கட்சி நிர்வாகிகளுக்கு பிறப்பித்திருக்கிறாராம். வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறது தமிழக தேர்தல் ஆணையம். வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் மிகவும் கவனமோடும் உன்னிப்பாகவும் கவனித்து சில நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட அளவிலான தங்களின் கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது கட்சிகளின் தலைமை. அதே போல இந்த திருத்த பணிகளை thamizhaga vetri kazhagam தலைவர் vijayும் உன்னிப்பாக கவனித்திருக்கிறார். இது குறித்து மாநில நிர்வாகிகளோடு அவசர ஆலோசனையுமே நடத்தியிருக்கிறார். அந்த சமயத்துல வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கிராமம் தொடங்கி நகரம் வரை விழிப்புணர்வை ஏற்படுத்த கட்சியினருக்கு அறிவுறுத்த வேண்டும் என நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இதன் பிறகு இது குறித்த கடிதத்தை கட்சியினருக்கு நீங்கள் அனுப்பி வைத்து விடுங்கள் என bussy anandஇடம் சொல்லி இருக்கிறாராம். இதனை தொடர்ந்து மேலும் ஆலோசனை நடந்தபோது தொண்டர்கள் அனைவரும் தங்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என சரிபார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, தற்பொழுது அவர் போட்டுள்ள முக்கிய உத்தரவு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த vijay உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது 2026 தேர்தலுக்கு முன்னாடி 2 கோடி பேர் thamizhaga vetri kazhagaத்துல இணையணும் அப்படிங்கிறத இலக்கு அப்படிங்கிறத vijay சொல்லி இருக்கிறார். தற்போது வரை 90 லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. 2026 தேர்தலை கருத்தில் கொண்டு தற்போது இருந்தே vijay பல்வேறு நடவடிக்கைகளை thamizhaga vetri kazhagaத்துல மேம்படுத்தி வருகிறார். தற்போது வரை தமிழகத்துல 6 கோடி 23 லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. இந்த சமயத்துல 2026 தேர்தலுக்கு முன்னாடி 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு vijay தற்போது முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.